தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் அசோக் நகர், ஈக்காட்டுத்தாங்கல், கிண்டி, வடபழனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் அசோக் நகர், ஈக்காட்டுத்தாங்கல், கிண்டி, வடபழனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரும்பாக்கம், அண்ணாசாலை, தேனாம்பேட்டை, நுங்கம்பாக்கத்திலும் அதிகாலை முதல் கனமழை பெய்து வருகிறது. அரும்பாக்கம், அண்ணாசாலை, தேனாம்பேட்டை, நுங்கம்பாக்கத்திலும் அதிகாலை முதலே கனமழை பெய்து வருகிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்து வருகிறோம். சென்னையில் அதிகாலை முதல் திடீரென கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. சாலையில் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகன ஓட்டிகள் பயணம் செய்து வருகின்றனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ஜனனி. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக சென்னை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அதிகாலை முதலே மழையானது வெளுத்து வாங்குகிறது. இன்று காலை 8 மணிக்குள் தமிழகத்தில் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, கரூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய 31 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அசோக் நகர், கிண்டி, ஈக்காட்டுத்தாங்கல், மேற்கு மாம்பலம், சைதாப்பேட்டை, தேனாம்பேட்டை, கே கே நகர், வடபழனி, அரும்பாக்கம், கோடம்பாக்கம், அண்ணா சாலை, நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிகாலை முதல் கனமழை பெய்து வருகிறது. சாலையின் முகப்பு விளக்குகளை போட்டவாறு வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்கி வருகிறார்கள். சாலையின் மழைநீர் ஆங்காங்கே தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் சிரமப்பட்டு வருகின்றனர். மேலும் பல்வேறு பகுதிகளில் நல்ல மழையானது பெய்து வருகிறது. ஆதம்பாக்கம், கக்கன்பாலம், மடுவின் கரை, AGO colony போன்ற பல்வேறு பகுதிகளில் கனமழை காரணமாக சாக்கடையுடன் கலந்த மழைநீர் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடுவதாக பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து சென்னையில் அதிகாலை முதலே ஒரு நல்ல மழை வெளுத்து வாங்குகிறது ஜனனி. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் அதே போல தென்மேற்கு பருவமழை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் தீவிரமாக பரவியுள்ளதன் காரணமாகவும் மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது ஜனனி.
லாவண்யா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.